அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ் மேனன் விஜய் வச்சு யோகன் அதிகாரம் ஒன்று அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நடிக்க விஜயும் ஒத்துக்கிட்டாரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் வெளிவிட்டிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து அமெரிக்காவில் இருக்கிற சிஐஏ ஏஜென்ட்டாக இருக்காரு. அவர் வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருத்தராக இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இந்தியாவில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஆபத்தை தடுக்கிறதுக்காக அவரோட அப்பா அந்த ஏஜென்ட்டை வந்து இந்தியாவுக்கு அனுப்புறாரு. அவர் வந்து இங்கே இந்தியாவை காப்பாற்றுற மாதிரி இந்த படத்தோட கதையை எழுதியிருக்காரு. இந்த படம் முழுக்க முழுக்கவே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஹீரோயினும் அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஒரு ஹீரோயினை தான் நியமிச்சிருக்காங்க. இந்த படத்தில் நிறைய இங்கிலீஷ் டைலாக்ஸும் வந்திருக்கு. அதனால பார்க்க இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்திருக்கு. இந்த படத்துக்கு பூஜையெல்லாம் போட்டு ஏ ஆர் ரஹ்மான் தான் இந்த படத்துக்கு இசையமைக்க போறாரு அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட பார்ட் டூ பார்ட் த்ரீ வரைக்கும் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சிருக்காரு கௌதம் மேனன். இது வந்து அவரோட மிகப்பெரிய கனவு படம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் விஜய் வந்து இந்த படம் பார்க்கவே இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கு, இதுக்கு முன்னாடி நான் நடிச்ச படத்துலேருந்து இந்த படம் மொத்தமாகவே மாறி இருக்கு, அதனால ஆடியன்ஸ் இந்த படத்தை ஏற்றுக்குவாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல அப்படின்ட்டு.
இதோட ஃபுல் வீடியோ Always Tamil அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள்.